அன்பு நண்பர்களே, இந்தியாவிலிருந்து என் வாழ்த்துக்கள். சலாம், நமஸ்தே. நான் சில நேரங்களில் அடிக்கடி எனது இளம் கூட்டாளிகளுடன் அரசியல், தத்துவம், சமூக நீதிப் பிரச்சினைகள், ஓரின திருமணங்கள் போன்ற விஷயங்களைப் பற்றி கலகலப்பாக உரையாடுவதுண்டு. அவர்களின் சிலர் எனது கண்ணோட்டம் பழமையானது என்று நினைக்கிறார்கள். ஆனால் இறுதியில் நாங்கள் அனைவரும் அவரவர் கருத்துக்களை பகிர்ந்து கொள்கிறோம். ஹார்ட்ஃபுல்னஸ் இன்ஸ்டிடியூட் மூலமாக வழங்கப்படும் சகஜ மார்க்க பயிற்சி முறை மற்றும் இந்த அமைப்பின் நோக்கம் மிகவும் வித்தியாசமானது. சகஜ மார்க்கம் உண்மையிலேயே உலகளாவியது. இது அரசியல் சார்ந்ததல்ல அல்லது மாற்று கருத்துக்களை குறித்து வருந்துவதும் இல்லை. இது பலவிதமான கருத்துக்களை கொண்டுள்ள வாழ்க்கையின் அனைத்து தரப்பினரையும் அனைத்து மதத்தினரையும் அரவணைக்கிறது. சகஜ மார்க்கம் என்பது நம் அனைவரையும் நம் இதயத்தினுள் ஆழமாக அழைத்துச் சென்று அங்கே ஒவ்வொரு நாளும் ஏற்படும் தன்மை மாற்றங்களை உணர வைக்கக்கூடிய நடைமுறைக்கு சாத்தியமான சில பயிற்சிகளின் தொகுப்பாகும். நாங்கள் காண்பது என்னவெனில், ஒவ்வொரு முறை நாங்கள் தியானம் செய்யும் போதும் அல்லது முராக்கபா என் உலகின் பல்வேறு பகுதிகளில் அழைப்பது போல் நாங்கள் ஒரு நிச்சயமான மாறுபட்ட மட்டத்திலான உணர்வு நிலையை அனுபவபூர்வமாக உணர்கிறோம். எந்த ஒரு தியானமும் மற்றொன்றை போல் இருப்பதில்லை. ஒவ்வொருவரையும் எங்களுடன் தியானம் செய்வதற்கு வரவேற்கிறோம். மேலும் நாங்கள் எதற்கும் சார்பானவர்களோ எதிரானவர்களோ கிடையாது. ஏனெனில் ஒரு அமைப்பாக நாங்கள் செய்வதெல்லாம் மக்களுக்கு தியானத்தின் மூலமாக அவர்களுடைய உள்ளாற்றலையும் திறனையும் விரிவுபடுத்திக் கொள்ள உதவுவதுதான். தியானம் என்பது என்ன? வெறுமனே கண்களை மூடி கவனத்தை இதயத்தின் மேல் வையுங்கள், அவ்வளவுதான். எங்களுடைய எந்த மையத்திற்கு சென்றாலும் நீங்கள் அங்கே பலதரப்பட்ட பின்னணிகள் மற்றும் கருத்துக்களை கொண்ட மக்கள் அனைவரும் நல்லிணக்கத்துடன் ஒன்றாக உணவு உண்பதையும் தியானம் செய்வதையும் வேலைகளை செய்வதையும் காண்பீர்கள். நாம் ஒன்றாக இணைந்து தியானம் செய்யும்போது ஒரு இயல்பான மரியாதை அனைவரிடத்திலும் ஏற்படுகிறது. பரஸ்பர மரியாதையும் தானாக உருவாகிறது. மேலும் இங்கே மதமாற்றம் போன்ற எந்த ஒரு எண்ணத்திற்கும் இடமில்லை. சொல்லப்போனால் சகஜ மார்க்கம் மக்களை தத்தமது சம்பிரதாயங்களில் மேலும் ஆழமாக செல்வதற்கும் தத்தமது நம்பிக்கைகளை மற்றும் அவற்றின் போதனைகளை நன்றாக புரிந்து கொள்வதற்கும் உதவுகிறது. இங்கே கிறிஸ்தவம் அல்லது இஸ்லாம் அல்லது பௌத்தம் அல்லது இந்து மதம் அல்லது யூத மதத்திலிருந்து வந்திருக்கும் ஆர்வலர்கள் இதனை நன்கு கவனித்திருக்கிறார்கள். ஒரு இந்து மேம்பட்ட இந்துவாகிறார்.
ஒரு கிறிஸ்துவர் ஒரு மேம்பட்ட கிறிஸ்தவராகிறார். நாம் நம் இதயங்களுக்குள் ஆழமாக மூழ்கும்போது அவர்களின் தத்துவங்களை நன்றாக புரிந்து கொள்கிறோம். அனைத்து பெரும் மதங்களின் மகான்கள் மற்றும் தீர்க்கதரிசிகளின் மீது எங்களுக்கு ஆழ்ந்த மரியாதை உண்டு. எங்கள் தத்துவம் எல்லாம் ஒற்றுமை மற்றும் உலகளாவிய சகோதரத்துவம்தான். தனிப்பட்ட முறையில் நான் முஸ்லிம்களும் இந்துக்களும் ஒருவருக்கொருவர் சமாதானமாக வாழ்ந்து வந்த ஒரு இந்திய கிராமத்தில் வளர்ந்தவன். நான் ஒரு இந்து பின்னணியை கொண்டவனாக இருந்தாலும் என் தந்தை என்னை பல்வேறு மதங்களின் புத்தகங்களையும் படிக்கும்படி ஊக்கப்படுத்தினார். சிறுவயதில் மசூதிகள், கோயில்கள், தேவாலயங்கள் போன்ற பல்வேறு வழிபாட்டுத் தலங்களுக்கும் செல்ல உதவினார். கடவுளை அடையும் வேறுபட்ட பாதைகளான பல்வேறு மதங்களைப் பற்றிய நன்மதிப்பும் என்னிடம் இருந்தது. ஒரு உண்மையான சகஜ மார்க்க பயிற்சியாளர் அனைத்து மக்களையும் தங்களது சகோதர சகோதரிகளாக வரவேற்பார். சமீபத்தில் நாங்கள் சிகாகோவில் நடைபெற்ற உலக மதங்களின் பார்லிமென்டில் கலந்து கொண்டோம். நூற்றி முப்பது ஆண்டுகளாக அதற்கு இதுவே அடிப்படை நோக்கமாக உள்ளது. முதல் கூட்டம் ஆயிரத்தி எண்ணூற்றி தொன்னூற்றி மூன்றில் நடந்தது. அனைவரையும் ஒன்று சேர்க்க நாங்கள் பிற மத நல்லிணக்க குழுக்களுடன் ஈடுபாட்டுடன் உள்ளோம். அதுபோல் இந்தியாவின் ஹைதராபாத்தில் உள்ள நாங்கள் இருக்கின்ற கான்ஹா சாந்திவனத்தில் முதன்முறையாக அப்படிப்பட்ட மத நல்லிணக்க குழுக்களின் இணைப்பை மேற்கொள்ள இருக்கிறோம். இங்கே பல்வேறு மதத்தை சார்ந்தவர்கள் ஒன்று கூடி ஒரு உண்மையான ஒருமித்த மனித குலமாக வளரும் நோக்கத்திற்காக பலதரப்பட்ட நம்பிக்கைகளையும் அவர்களின் தத்துவங்களையும் பற்றி விவாதிக்க உள்ளோம். ஆராய்ச்சி மற்றும் புரிதலுக்காக நாங்கள் அனைத்து மத மற்றும் அறிவியல் குழுக்களுடன் ஒன்றிணைகிறோம். ஒரு உண்மையான சகஜ மார்க்க பயிற்சியாளர் தனது சமுதாயத்தில் ஒற்றுமையையும் அமைதியையும் கொண்டு வருவதன் மூலமே மரியாதைக்குரிய வகையில் சமுதாயத்திற்கு தன் பங்கை ஆற்ற விரும்புகிறார். எனவே நான் உங்களிடம் வலியுறுத்துவது எல்லாம், உங்கள் அனைவரிடமும் என்னுடைய பணிவான வேண்டுகோள் என்னவெனில், இந்த தெளிவின் மூலம் உங்களை நீங்களே பகுப்பாய்வு செய்து எந்த ஒரு மதத்தின் மீதும் நீங்கள் கொண்டுள்ள பாரபட்சம் மற்றும் தவறான முன்கணிப்பை நீக்கிக் கொள்வது எப்படி என்பதை கண்டறியுங்கள். பாபுஜி கூறுவது யாதெனில், நம் பாதையில் உள்ள மிகப்பெரிய தடை பிற மதங்களின் மீதான தவறான முன்கணிப்பே ஆகும். நாம் அனைவரும் அன்பு, சமாதானம் மற்றும் நல்லிணக்க தூதுவர்களாக மாறி உலகில் உள்ள அனைத்து மதங்களையும் சமமான கண்ணோட்டத்தோடு அரவணைத்துக் கொள்ள வேண்டும். கவனித்தமைக்கு நன்றி. நமஸ்காரம். சலாம். வாழ்த்துக்கள்.